நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உன்னோட எந்த படம் ஃபிளாப் ஆயிடுச்சு? ஆ சொல்லு.
நான் கரணை பற்றி தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன் மேடம். ஆனால் எந்த துப்பும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு எதுவும் கேட்கல. செவத்துக்கும் காது இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது பொய்யன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவங்க சொன்னதெல்லாம் ஒண்ணு மட்டும் உண்மை இருக்கு. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இத பார் தம்பி, நான் உன்னை கரணோட கேர்ள் ஃப்ரெண்ட பத்தி தான் தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லி அனுப்பி வச்சேன். ஆனா நீ ஹேண்டில் இல்லாத சைக்கிள் மாதிரி எதுக்காக கௌதம் பின்னாடி அலைஞ்சுகிட்டு இருக்க? ஒய்?
மேடம், நான் என்ன நினச்சேன்னா, நம்ம கௌதமும் கரணும் ரெண்டு பேருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். கரண் கௌதமை சந்திக்கும் போது தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி கண்டிப்பாக சொல்லுவார்ல, அதனால தான் அவங்க பேசுகிறத கேட்கறதுக்கு நான் முயற்சி பண்ணேன். ஆனால் எதுவுமே கேட்கல. என் ஐடியாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க மேடம்?
எனக்கு இன்னொரு உதவியும் பண்ணு தம்பி. தயவு செஞ்சு நீ உன் மூளையை மட்டும் உபயோகப்படுத்தாத. இத பாரு, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ செய், போதும். ஆ கௌதம், இங்க வா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிங்க,
நீ இந்த பக்கம் வந்து நில்லு.
சொல்லுங்க மேடம்.
எனக்கு அவளை பத்தின முழு விவரமும் தெரியணும். என் பையன் எந்த பொண்ண காதலிக்கிறான்? நீ அவனோட நண்பன் தானே, பெஸ்ட் ஃப்ரெண்டு. உன்கிட்ட அவன் சொல்லி இருப்பான்ல அவ காதலிக்கிற பொண்ணு யாருன்னு. அவ பேரு என்ன, அவ யாரோட பொண்ணு, எந்த சமூகத்தை சேர்ந்தவ அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி இருப்பான்ல.
பொண்ணா?
வேற என்ன பையனா? இந்த பாரு கண்ணா, கரண் ரொம்ப நாளா டென்ஷனா சுத்திக்கிட்டு இருக்கான். எனக்கு இது மட்டும் நல்லா புரியுது, அவன் யாரோ ஒரு பொண்ண காதலிக்கிறான்னு. இப்ப நீ எனக்கு சொல்லு அந்த பொண்ணு யாருன்னு.
அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. கரண் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அந்த மாதிரி ஏதாவது இருந்தா கண்டிப்பா என்கிட்ட சொல்லியிருப்பான்.
ம், இது என்னமோ உண்மைதான். சரி நீ போ.
சரிங்க.
Aditya,
ஆ ஏய்,
Adithya, என்ன பண்ற? எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க.
என் டார்லிங்கை பார்த்த உடனே என் லவ்வை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல Priya.
இப்ப நீ பண்றத பார்த்தா நம்ம பல வருஷம் பிரிஞ்ச மாதிரி ரொம்ப பண்ற Adithya.
ஒரு நாள்ன்றது எனக்கும் பல வருஷம் மாதிரி Priya. நீ எப்படி இருக்க?
Adithya, நான் நான் உன் வேலையில வந்து டிஸ்டர்ப் பண்றேனா Adithya?
இன்னும் வேலையே ஆரம்பிக்கல. மந்திரி இன்னும் கீழே வரல. அவங்கள மீட் பண்ற வரைக்கும் எனக்கு வேலை இல்லை. ம்.
எல்லாத்துலயும் நெய்யை கொஞ்சம் கம்மியா போடு, எல்லாரையும் உன்ன மாதிரி குண்டாக்கிடாத. சரி, எனக்கு ஒரு விஷயம் சொல்ல. அவங்களோட ஃப்ளைட்டு மூணு மணிக்கு தானே?
அப்படிதான் நினைக்கிறேம்மா.
அப்போ அக்கா கிட்ட இருந்து இன்னும் ஃபோன் வரலையே.
ஏன் ஃபோன் பண்ணலன்னு தெரியலையேம்மா.
இந்நேரம் அவங்க இங்க நாலு வாட்டி ஃபோன் பண்ணிருக்கணும். வீடெல்லாம் நல்லா இருக்கா, நம்மளாம் எப்படி இருக்கோம்னு கேட்கறதுக்காக.
நீங்க சொல்றதும் சரிதாம்மா. மேடம் வீட்ல இருந்து எவ்வளவு தூரம் போனாலும் அவங்க மனசு நம்ம வீட்டையே தான் சுத்தி வந்துட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த தடவை மேடம் ஐயா கூட ரொம்ப பிஸியா இருக்காங்க போல இருக்கு. இருக்க மாட்டாங்களா பின்ன? இத்தனை வருஷம் கழிச்சு ஐயா கூட தனியா போயிருக்காங்க. ஒருவேளை ரெண்டு பேரோட ரொமான்ஸ்ல வீட்டையே மறந்து போயிருப்பாங்க போல இருக்கு. காதல்னா சும்மாவா? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை காதலிச்சுட்டு இருக்கும் போது சுத்தி இருக்கிற உலகத்தை பத்தி எங்க நினைப்பாங்க? நானும் என் வீட்டுக்காரும் ஒன்னா இருக்கும்போது நாங்களும் அப்படித்தான் இருப்போம். ஒண்ணு தெரியுமா உத்தராமா, நானும் அவரும் கல்யாணம் ஆன புதுசுல கங்கா நகருக்கு போயிருந்தோம் சுத்தி பாக்குறதுக்கு. வர போனையே நாங்க எடுக்க மாட்டோம். அப்புறம் தானே போன் பண்ணி பேசுறது. நாங்க ரெண்டு பேரும் இந்த உலகத்தையே மறந்து போயிருந்தோம்.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காமா, உன்னோட வேலையை முடி, லசிய பண்ணிடு.
அட, ஏன் காதல் கதையை சொன்னா இந்த உத்தரமாக்கு ஏன் இவ்ளோ கோவம் வருது? ஆ, என்னைக்கு என்னமோ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க.
நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? வழியே இல்லாத ஒரு இடத்துக்கு எதுக்காக நீ போகிறதுக்கு வழி தேடுறேன்னு எனக்கு தெரியல. இந்த நேரத்துல நீ உன்னோட அக்காவை நினைச்சு சந்தோஷப்படணும் உத்ரா. ஆனா நீ ஏன் உங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்தை பார்த்து இப்படி பொறாமப்படுற? இது சரியில்லை, எதுவுமே சரியில்லை. மாமா மேல ஆசைப்படுறதுக்கு வெறும் வெறும் அக்காக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. நீ உன்னோட அக்காவோட இடத்த பிடிக்க ஆசைப்படக்கூடாது. அந்த மாதிரி நீ பண்றதுக்கு எந்த நியாயமும் எந்த நியாயமும் கிடையாது. அது ரொம்ப தப்பு.
நான் ஏன் உங்களோட போனுக்காக எப்படி எதிர்பார்க்கிறேன்? எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன்? ஹலோ,
ஆ, நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போர்டிங் பண்ணுவோம். எங்க நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் உத்ரா. என்னவோ எனக்கு போர்டிங் பண்ணணும்னு கூட தோணவே இல்லை. மனசு கடந்து தவியா தவிக்குது.
அக்கா எங்க?
நீ உண்மையிலேயே அக்காவை கேட்குறியா இல்லை பேச்சை மாற்ற முயற்சி பண்ணுறியா? அவ எங்க போறா? இங்கதான் ஏர்போர்ட்ல தான் இருக்கா. ஸ்பால ஃபுட்டுக்கு ஃபிஷ் மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கா.
நீங்க எனக்கு ஃபோன் பண்ணிருக்கவே கூடாது.
ஏன்,
நீங்க அக்கா கூட வெளியே போயிட்டு இருக்கீங்கல்ல, நீங்க எந்த வேலையா போயிட்டு இருக்கீங்களோ அதுல தானே நீங்க முழு கவனத்தோட இருக்கணும்.
என்ன பண்றது? நானும் முயற்சி தான் பண்றேன். என் மனசை என்னால கட்டுப்படுத்த முடியலையே. வாழ்க்கையில என்னைக்குமே நான் இந்த மாதிரி தவியா தவிச்சதில்லை. உன் மேல சத்தியமா சொல்றேன். எனக்கு தெரியல நீ அப்படி என்ன என்கிட்ட மேஜிக் பண்ணேன்னு தெரியல. நான் இப்போ Devayani ய பார்த்தா கூட நீ தான் தெரியற உத்ரா. அவ என் எதிரில் வந்து நின்னா கூட நீ வந்து நிக்கிற மாதிரி இருக்க. அவளை ஏன் நான் இப்போ Devayani ய தொடும்போது கூட உன்னை தொடுற மாதிரி இருக்கு.
போதும், நிறுத்துங்க மாமா, வேற எதுவும் பேசாதீங்க ப்ளீஸ். நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
I can't. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், என்னால முடியல உத்ரா. நீ என்கிட்ட உண்மையை சொல்லு, மறைக்காம சொல்லு. உன் மனசுல நான் இப்ப இல்லவே இல்லையா? உன் மனசுல என்னோட நினைவுகள் இல்லவே இல்லையா? நான் உன்னை பத்தி யோசிச்சு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னை பத்தி யோசிக்கல? பதில் சொல்லு உத்ரா, சொல்லு. நான் இங்க தவிக்கிற மாதிரி தானே நீயும் அங்க தவிச்சுக்கிட்டு இருக்க.
என் நினப்புல தவிச்சுக்கிட்டு தானே இருக்க. சொல்லு உத்ரா, மனம் திறந்து பேசு. நான் இங்க எப்படி உன் நினப்புல உருகிக்கிட்டு இருக்கனோ அதே மாதிரி தானே நீயும் உருகிக்கிட்டு இருக்க. சொல்லு உத்ரா, சொல்லு. நானும் உங்களை நினைச்சுதான் உருகிக்கிட்டு இருக்க மாமான்னு சொல்லு. உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல, தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு. உங்களை விட்டு என்னால விலகி இருக்க முடியல, மனசு கிடந்த நெருப்பா கொதிக்குதுன்னு சொல்லு.
என்னால சொல்ல முடியாது. நானும் இதே வெப்பத்தை தான் உணர்றேன்னு. யாரும் என்னை இவ்வளவு காதலிச்சது இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது. உங்களையும் அக்காவும் ஒன்னா பார்த்தா எனக்கு பிடிக்கல, எனக்கு கோவம் வருதுன்னு என்னால உங்ககிட்ட சொல்ல முடியல. நானும் உங்களை ரொம்ப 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 மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னால உங்ககிட்ட சொல்ல முடியல, சொல்ல முடியல, சொல்ல முடியல. இல்ல,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நானும் உங்களை ரொம்ப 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 மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னால உங்ககிட்ட சொல்ல முடியல, சொல்ல முடியல, சொல்ல முடியல. இல்ல, எப்படி மாமா என்னால சொல்ல முடியும்? நான் என்ன பண்ண இப்ப? ஒருவேளை நானும் அவரை நீங்களா? நீங்க எங்க?
வேற எங்க போவேன்? உன்னை விட்டுட்டு என்னால எங்க போக முடியும்? அம்மா, நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க? எதுக்காக நீ வருத்தப்படணும் உத்ரா? நீ என்ன தப்பு பண்ண? நீ அன்பு வச்சதுல எந்த தப்பும் இல்லை உத்ரா.
தூய்மையான ரெண்டு மனங்களோட சந்திப்பு இது. இதுல அந்த ரெண்டு மனசும் சுதந்திரமா தன்னோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இந்த காலச்சக்கரம் சுழல்றதுக்கு காதல்ங்கிற அச்சாணி தேவை. இப்போ காதல்ல வந்த உன் கண்ணீரை என்னோட பகிர்ந்துக்க.
வித்யாக்கா இப்ப எப்படி இருக்காங்க? அப்புறம் அவங்க எப்ப நம்ம வீட்டுக்கு திரும்ப வராங்க? ஹாய் கரண்.
ஹாய்.
சொல்லுங்க மாமா, வித்யாக்கா எப்ப திரும்ப வராங்க?
ஏன் கேள்வி கேட்டுனே இருக்க? டூ த்ரீ டேஸ்ல அண்ணி வந்துருவாங்க விடு. நான் என்ன நினைக்கிறேன்னா, அண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மாம் டேட் மாதிரி நீங்களும் ஹனிமூன் போகணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ என்ன சொல்ற?
ரொம்ப நல்ல ஐடியா.
ம்
நீங்க கிளம்பியே ஆகணும். அப்புறம் மம்மி டாடி மாதிரி நீங்க கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது.
ஒருவேளை உங்களோட பிளானிங் எல்லாம் முடிஞ்சதுன்னா நான் என் பார்ட்னரை ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போகலாமா? நிறைய வேலை பாக்கி இருக்குது. ஓப்பனிங்கும் நெருங்கிடுச்சுல்ல.
ஷூர்.
ஆ, உங்களோட ஓப்பனிங் எப்போ?
அநேகமாக இந்த மாதம் எண்டில்.
நல்லதா போச்சு. அதுக்குள்ள வித்யாக்காவும் வீட்டுக்கு வந்துருவாங்க.
கரண்,
ம்.
கரண், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
நமக்குள்ளே பேசுறதுக்கு மிச்சம் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை கௌதம்.
இப்போ நான் நம்மளை பத்தி பேசல, உங்க அம்மாவை பத்தி பேசணும்னு சொன்னேன்.
அம்மாவா? நடுவில் அம்மா எங்கேருந்து வந்தாங்க?
உன் வாழ்க்கையில யாரோ இருக்காங்கன்னு உன் மாம்க்கு சந்தேகம் வந்துடுச்சு. அது மட்டும் இல்லை, அது யாருன்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொல்லுவேன்? அந்த மாதிரி எதுவும் இல்லை, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நான் சொன்னேன். ஆனா நான் சொன்னதை அவங்க நம்பியிருப்பாங்கன்னு எனக்கு தோணல. அதனால நாம இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
நம்மளா? இது எப்பயோ கேட்ட வார்த்தை மாதிரி இருக்கு.
எல்லா விஷயத்திலையும் விதண்டாவாதம் அவசியமாக்கறேன். நான் சொல்றதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ண. முதல்ல விட இப்பதான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் போதும் சரி, பேசும்போதும் சரி, நம்ம பேசுறதை யார் கேட்கறாங்கன்னு யாருக்கு தெரியும்?
கேட்டா கேட்டுட்டு போட்டும். I don't care, I don't worry. இந்த உலகத்துக்கு தெரியட்டும். என்னைக்காவது ஒரு நாள் இது தெரிதானே போகுது. குறைஞ்சது என்கிட்ட இருந்து நீ தூரமா இருக்கிறதுக்கு எந்த காரணமும் இருக்காதுல்ல கௌதம்?
ஆனா இது அவ்வளவு சுலபம் இல்லை. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா எவ்வளவு பெரிய புயல் வரும்னு உனக்கே தெரியும்ல. அப்புறம் நம்மளோட இந்த பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போயிடும். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
இது பைத்தியம்தான் கௌதம். நான் என்ன பண்ணணும்னு எனக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இங்க பாரு, இவ ஒன்றும் பச்சை குழந்தை இல்ல மடியில தூக்கி உட்கார வைக்கிறதுக்கு. அது எப்படி திடீர்னு ஒருத்தருக்கு மயக்கம் வரும்? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. அந்த டாக்டர் அம்மாவும் செக் பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நினைச்ச மாதிரி விசேஷமும் இல்லை. அப்புறம் இது எல்லாமே இவளோட சாக்கு போக்கு தான், பிறந்த வீட்டிலேயே இருக்கிறதுக்கு. இந்த காலத்து பொண்ணுங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னங்க, அவ அந்த மாதிரி இல்லைங்க. அவ அப்படிலாம் பண்ண மாட்டா. கொஞ்சம் பலகீனமா இருக்கா, அதனாலதான் மயக்கம் வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல.
அது எப்படி திடீர்னு பலகீனமாகி மயக்கமாவா? இவ்வளவு நாள் நல்லா தானே சுத்திட்டு தெரிஞ்சா, கிளம்புற நேரத்துல தலை சுத்திச்சா மயக்கம் வந்துருச்சான். ரொம்ப நல்லா இருக்கு. அம்மாவும் பொண்ணு சேர்ந்து என்ன முட்டாள் ஆக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்ற ஒரு விஷயத்த நல்லா காது கொடுத்து கேளு. அப்புறம் நீயும் தான் விடியறதுக்குள்ள ரெடியாகி இவளோட மாமியார் வீட்டுக்கு இவ போயிடணும். இவ பாட்டுக்கு பிறந்த வீட்டுல இருந்தா மத்தவங்க என்ன நினைப்பாங்க? ஆ, இவளுக்கு சொல்லி புரிய வை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க இந்த வீட்டுல எனக்குன்னு ஒரு சின்ன இடம் கூட இல்லையா? இது என்னோட வீடுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேம்மா, என் சொந்த வீடுன்னு.
அதான் பொண்ணோட தலையெழுத்துமா. பொண்ணுக்கு கல்யாணமாயி புருஷன் வீட்டுக்கு போயிட்டா அப்புறம் பிறந்த வீட்டுக்கு ஒரு விருந்தாளியா தான் வந்துட்டு போக முடியும். அப்புறம் விருந்தாளிங்க ரொம்ப நாளைக்கு இருந்தா வீட்டுல உள்ளவங்க யாருக்கும் பிடிக்காது.
அம்மா, என்னம்மா பேசுறீங்க நீங்க? இந்த வீட்டுல தான் இந்த வீட்டுல தான் நான் என் சின்ன வயசுல இருந்து இருந்தேன். இங்கதான் நான் பெரியவளான்னு. இது பல வருஷத்தோட உறவுமா. என் புகுந்த வீடு இந்த வீட்டை விட நெருக்கமா எப்பவும் என் மனசுல வராது. ஆனா இந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப என்னோட வீடு எதுமா? நான் என் மனசுல தோன்றதெல்லாம் செய்யறதுக்கு எனக்குன்னு எனக்குன்னு என்ன வீடுமா இருக்கு சொல்லுங்க.
அந்த மாதிரி எந்த இடமும் இல்லம்மா, அந்த மாதிரி எந்த இடமும் இல்லை. பிறந்த வீடு மாதிரியே புகுந்த வீட்டையும் பாத்துக்கிறது ஒரு பொண்ணோட கடமை. ஆனா பொண்ணுக்கு தனக்குன்னு பெருசா எந்த வாழ்க்கையும் அமைச்சுக்க முடியாதுமா. பிறந்த வீடு விருந்தாளிங்க வீடு மாதிரி ஆயிடும். நிரந்தரமா வாழ போறது ஒரு பொண்ணுக்கு புகுந்த வீடா மட்டும்தாம்மா இருக்க முடியும். ரெண்டு வீட்லயும் நீ நல்ல பேர் எடுக்கணுமா. போ, உன் புகுந்த வீட்டுக்கு போ.
அப்படின்னா பொம்பளையா பொறக்கிறது பாவமாமா? சொல்லுங்கம்மா. எனக்கு புரிஞ்சிருச்சு. இதுக்கு உங்ககிட்ட எந்த பதிலும் இல்ல. உங்ககிட்ட எப்படி பதில் கிடைக்கும்? நீங்களும் ஒரு பொண்ணு தானம்மா. நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு தானே இருக்கணும். நீங்க சொல்றது உண்மைதாம்மா. நம்மள மாதிரி பொம்பளைங்க கிட்ட இது நம்மளதுன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லம்மா.